செஞ்சுருக்கேங்க. பிரியாணி டேஸ்ட்லேயே இது நல்லா இருக்கும். அதே டேஸ்ட்டு தான், அதே இன்க்ரீடியன்ட்ஸ் தான், ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம். இது பிரியாணிக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், இது டக்குன்னு செஞ்சிடலாம். பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச உணவு இது. காளானில் நிறைய புரோட்டீன் சத்து இருக்கிறதுனால இது நம்ம அடிக்கடி சாப்பிட்ணும். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ நான் காளான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு பாக்ஸ் அளவு காளான் கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி பழம், பூண்டு, இஞ்சி, வெங்காயம், இது மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் பட்டை, லவங்கம், 2 ஏலக்காய், சோம்பு இதை அரைச்சிக்க போகிறேன். இதில் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து அரைச்சிக்கணும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பிறகு நம்ம அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு கொஞ்சம் நான் சேர்த்திட்டேன். கடுகு சேர்த்துனா நல்லா தான் இருக்குங்க. இப்போது இதுக்கு வந்து நான் பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாசி முக்கு, மராட்டி முக்கு ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. இப்போ இதுக்கு வெங்காயம், ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி இதில் சேர்த்திட்டேன். இது டீப் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. டீப் ஃப்ரைக்கும் கொஞ்சம் கீழே, அதாவது கண்ணாடி பத்துக்கு கொஞ்சம் மேலே, அந்த அளவுக்கு ஃப்ரை ஆனாவே போதும். இப்போ நல்லா நான் இதை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதன் பிறகு இதுக்கு தக்காளி ஆட் பண்ணணும். நம்ம ஒரு 2 தக்காளி பழம் இதுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பாக்ஸ் அளவு, அதாவது 200 கிராம் அளவு காளான் இருக்கிறதுனால 2 தக்காளி பழம் போட்டால் போதும். 2 பேருக்கு அளவுள்ள சாதம் தான் இது. ஒரு 3 பேர் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு சாதம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிட்டேன். தக்காளிக்கு நெக்ஸ்ட்டு இதை ஆட் பண்ணால் கொஞ்சம் பச்சை வாசனையும் சீக்கிரமாக போகும், அடி பிடிக்காமையும் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. தக்காளி பழமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் காளான் கட் பண்ணி வச்ச காளான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விடணும். உப்பு கொஞ்சம் அதில் சேர்த்தணும். தேவையான அளவு உப்பு நான் சேர்த்திட்டேன். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கணுங்க. அது ஒரு மீடியம் ஃப்ளேமில் நான் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நான் காளானை வதக்கி கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டேன். அப்படி இருந்தால் தாங்க காளானில் நல்லா ஒரு மசால் டேஸ்ட்டு சாப்பிடும்போது நல்லா ஒரு மசால் டேஸ்ட்டு கிடைக்கும். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் அதன் பிறகு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு வந்து கரம் மசாலா போடணுன்னு அவசியமே இல்லைங்க. எல்லாமே நம்ம போட்டுட்டோம். கரம் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம அரைச்சி போட்டுட்டோம்.
இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கு வந்து நான் தயிர் ஆட் பண்ணிட்டேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு தயிர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ முதல்ல தயிர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக திரும்பி நான் ஆட் பண்ணுறேன். அது காட்ட முடியல, இப்போ காட்டுறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு நான் தயிர் ஆட் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருக்கும் தயிர் ஆட் பண்ணும்போது, பிரியாணி டேஸ்ட்டுக்கு வரும் இந்த வெரைட்டி ரைஸ். இப்போ தண்ணி அதாவது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கு பாருங்கள், முழுகிற அளவு இருந்தால் போதும் தண்ணி, அதுக்கு மேலே வேண்டாம். காளான் வெந்தால் போதும். நம்ம ரைஸ் இதை ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நான் கொத்தமல்லி தழை நல்லாவே நிறைய தூவிடலாம். நல்ல வாசனைக்காக இதை நான் தூவிட்டேன். பாருங்கள், எல்லாம் எவாப்ரேட் ஆகிடுச்சு, தண்ணியெல்லாம் காளான் இழுத்துக்கிச்சு, நல்லா வெந்து போயிடுச்சு. இப்போ நான் 1 ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஆட் பண்ணுறேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் நெய் இல்லைன்னா பரவாயில்ல, விட்டுருங்க, அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நான் சாதத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆயிடுச்சு. இப்போ சாதம் நம்ம ஆட் பண்ணி கலந்து விட்டுற வேண்டியது தாங்க. அருமையாக இருக்குங்க. இது ரொம்ப நேரமே ஆகாது, சீக்கிரமாக குயிக்காக செய்கிற இந்த சாதம் பிரியாணி மாதிரியே இருக்கும். அதை விட இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். சாதம் நான் ஆட் பண்ணிட்டேன். நமக்கு தேவையான அளவு ரைஸ் இதில் கலந்துக்கிட்டால் போதும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்தது, அதையும் கொஞ்சம் சாதத்து மேலே தூவி விட்டுட்டேன். சுட சுட சாதமாக இருந்தால் நல்லா தான் இருக்குங்க. சூடான சாதமாக இருந்தால் நம்ம கரெக்டாக செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சாதத்தை இதில் மிக்ஸ் பண்ணால் போதும். நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு இந்த காளான் வெரைட்டி ரைஸ். இது காளான் வெரைட்டி ரைஸுங்கிறத விட, அதாவது நம்ம குக்கரில் வச்சு தம் பிடிச்சி செய்கிறதுக்கு அது பிரியாணின்னு சொல்லலாம். அதே டேஸ்ட்டு, அதே இது, ஆனால் குயிக்காக செஞ்சிடலாம். அருமையான இந்த மாதிரி வெரைட்டி ரைஸு நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.